Hi friends, welcome to Friends Kitchen. இன்றைக்கி நாம் ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு சீரகம் கால் ஸ்பூன் போட்டுக்கலாங்க. பூண்டு ஒரு அஞ்சு பல் போட்டுக்கலாங்க. வரமிளகா மூணு போட்டுக்கலாங்க. இதை அப்படியே கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கிட்டு வந்துடலாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கிட்டு வந்துடலாங்க. மூணு முட்டை வேக வச்சு எடுத்து வச்சுருக்குறேங்க. அதை கட் பண்ணி வச்சுக்கலாங்க. இப்போ தாளிச்சிக்கலாங்க. அடுப்பில் மண் சட்டி வச்சுருக்கிறேன். கடலை எண்ணெய் சேர்த்திக்கலாங்க. கால் ஸ்பூன் கடுகு கடலைப்பருப்பு போட்டுக்கலாங்க. கடுகு பொரிஞ்சு வந்ததையும் கருவேப்பிலை போட்டுக்கலாங்க. பெரிய வெங்காயம் ஒன்று கட் பண்ணி போட்டுக்கலாங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டுங்க. வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கி வந்ததையும் உப்பு சேர்த்திக்கலாங்க. மஞ்சத்தூள் கால் ஸ்பூன் சேர்த்திக்கலாங்க. அரைச்சிக்கிட்டு வந்த பூண்டு மிளகாய் விழுது சேர்த்திக்கலாங்க. இதெல்லாம் நல்லா வதக்கி விட்டுறலாங்க. பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுறலாங்க. இந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டதையும் முட்டை வேக வச்சு கட் பண்ணி வச்சுருக்குறேங்க, அது சேர்த்திக்கலாங்க. இதையும் நல்லா கலந்து விட்டுறலாங்க. இப்போ இந்த மஞ்சக்கரு உப்பு சேர்த்திக்கலாங்க. சூடான சாதம் கொஞ்சமாக சேர்த்திக்கலாங்க. இதையெல்லாம் நல்லா கலந்து விட்டுறலாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுறலாங்க. இது குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் கொடுத்தோம்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். பண்ணிவிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.